பிள்ளைகளுக்கு ஒரு வாய்ப்பை கொடுத்து பாருங்களேன் உங்க வீட்டு பிள்ளையே ஒரு அதிகாரத்திற்கு வருதுன்னா நீங்க வேண்டாம்னு சொல்லுவீங்களா இல்ல உங்களுக்கு ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் அப்படி பார்த்தா ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் ஆனா நாங்க என்ன சொல்றோம் ஒரு நாளைக்கே நாங்க ஆயிரம் ரூபாய் தரோங்க ஒரு நாளைக்கு ரெண்டாயிரம் மூவாயிரம் சம்பாதிக்கலாம்னு சொன்னா நீங்க வேண்டாம்னு சொல்லுவீங்களாமா நம்மள இன்னமும் ஏமாத்திக்கிட்டு இருக்காங்க பாட்டியே இந்த சாலை எல்லாம் எப்படி இருக்கு பாருங்க இந்த ரோடு நல்லா இருக்கா சாக்கடைலாம் ரோட்ல வேணா போகுது வீட்டுக்கு வீடு நல்ல குடிநீர் கிடைக்குதாமா இதெல்லாம் ஒரு ஆட்சியாளர்களுடைய கடமையா இருக்குது அண்ணா நீங்க கொடுக்குற காசை வாங்கிட்டு அவங்க எங்களுக்கு தான் போட போறாங்க ஒரு ஒரு கொடி கொடுக்கறதுனால என்ன ஆயிடு போகுது வச்சுக்கோங்க வச்சுக்கிட்டு நான் பேசுறத கேளுங்க வச்சுக்கிட்டு நான் பேசுறத கேட்டுட்டு நல்லவங்கள தேர்ந்தெடுங்க அவ்வளவுதான் அக்கா நீங்கள் வீட்டில் இருந்தீங்கன்னா நான் வீடு வீடாக வந்து ஓட்டு கேட்டிருப்பேன் சத்தியமாக சொல்கிறேன் நான் இறங்கி வந்து கேட்கறதுக்காக தான் வரேன் பத்து நாளாக அதை தான் பண்ணிட்டு இருக்கோம் ஆனால் ரெண்டு நாளாக என்ன ஆகுது பார்த்தீங்கன்னா இதே மாதிரி எல்லா ஊரையும் கூட்டி வச்சிடறாங்க ஒரு வார்டில் இருக்க எல்லாரையும் கூட்டி வச்சிடறாங்க அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது அப்ப நாங்கள் என்ன பண்ணுறது ஆள் இருக்கிற இடத்துல தானே வந்து ஓட்டு கேட்க முடியும் அதைத்தான் தான் நாங்களும் பண்ணுறோம் நீங்கள் கொடியை வச்சுக்கோங்க கொடியை மட்டும் வச்சுக்கிட்டா பார்த்தா அவங்க கொடுக்குற காசையும் வாங்கி முடிஞ்சு வச்சுக்கிட்டு ஒரே ஒரு தடவை இந்த தடவை நான் ஏமாத்துற ஓட்டு போட மாட்டேன் அந்த ஆட்சியெல்லாம் நான் பார்த்து முடிச்சுட்டேன் என் என் வயசுக்கு நான் வாழ்ந்தது போக இனிமே என் பேரம் பேட்டிங்க வாழணும் அடுத்த தலைமுறை வாழணும் என்னுடைய பிள்ளைகள் வாழணும்னு நினைச்சிங்கன்னா நீங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்ன மைக் சின்னம் ஆமா நான் ஒரே ஒரு விஷயம் கேட்கிறோமா இங்க இருக்கிற என்னுடைய சித்தப்பா பெரியப்பா என்னுடைய அக்கா தங்கைகள் கூட இருக்கிறீங்க நான் ஒரு வார்த்தை கேட்கிறேன் இந்த விழுப்புரத்திலே இந்த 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 விக்ரவாண்டி தொகுதியிலேயே முழுக்க முழுக்க டாஸ்மாக அத்தனையும் நான் மூடி காட்டுறேன் நீங்க என் கூட நிற்பீங்களா மாட்டீங்களா நீங்க ஒரு நாளைக்கு ஒரு நாளைக்கு முப்பது ரூபாய் அப்படின்னா ஒரு மாசத்துக்கு ஆயிரம் ரூபாய் அந்த பக்கம் நிற்க போறீங்களா இல்லாட்டி

விவசாயத்துக்கு நீர் வசதி எல்லாம் செஞ்சு தரமா அணைகள் எல்லாம் கட்டுவோம் ஏரியெல்லாம் தேக்கி வைப்போம் இந்த பிள்ளைங்க விளையாடுறதுக்கு விளையாட்டு மைதானங்கள்லாம் அமைத்து தருவோம் இந்த சுகாதார நிலையம் ஆரம்ப சுகாதார நிலையம் இருக்கு இல்லையா அதுல இருபத்தி நாலு மணி நேரமும் டாக்டர் உட்கார மாதிரி நாங்க மாத்தி தரோம் ஏமா இவ்வளவு விஷயம் பண்ணி தரோம்னு சொல்றேன் அப்புறம் இன்னமும் என்னமா யோசிக்க ஒரு வாய்ப்பு தான் கொடுத்தா என்ன காசு கொடுக்கறவங்க நல்லது செய்ய மாட்டாங்க காசு கொடுக்கறவங்க நல்லது செய்ய மாட்டாங்க அப்படி நல்லது செஞ்சிருந்தா அந்த காசை கொடுத்திருக்க மாட்டாங்க இதுல இருந்தே தெரிஞ்சுக்கோங்க நான் எதுவுமே செய்யல ஒன்ற சொன்னதெல்லாம் நான் செய்யல அது எதிர்த்து நீ கேள்வி கேட்ட கூடாது தான் அந்த காசு அந்த காசு என்ன தெரியுமா நமக்கு கொடுக்கற லஞ்சம் நம்மகிட்ட யாராவது லஞ்சம் கேட்டா நமக்கு எவ்வளவு கோபம் வருது ஆனா நம்ம கையில் என்ன பண்றாங்க ஆயிரத்தி செஞ்சு கொடுத்து வச்சிடறாங்க நீ வாயை திறக்க கூடாது நான் செய் நான் வந்து கொள்ளடிச்சாலும் சரி கோடி கணக்கில் சொத்து சேர்த்து வச்சு நான் என் பிள்ளைங்களுக்கு என்ன வேணாலும் சேகரித்து வச்சுக்கிட்டே போவேன் என் வாரிசு மட்டும் தான் வளரணும் இப்படிலாம் பண்றத பார்த்து நீ கேள்வி கேட்க கூடாதுன்றதுக்காக தான் இந்த காசு சரி பத்தாம் தேதிக்கு அப்புறம் சாயங்காலம் அஞ்சு அஞ்சு மணிக்கு மேல நீங்க போய் ஒரு ஆயிரம் ரூபாய் கொடுப்பா என் வீட்டு பிள்ளைக்கு உடம்பு சரியில்லைன்னு காசு கொடுத்தாதே ஆட்களை பார்த்து கேடுங்க பாப்பம் கொடுப்பாங்களா அந்த ஏதோ உதவி தொகைன்னு வருது அதுவே வீட்டுக்கு வீடு வர வர மாட்டேங்குது இன்னொன்னு சொல்லுவாங்க எங்களுக்கு ஓட்டு போட்டா நூறு நாள் மேல கிடைக்காது காசு கிடைக்காது அந்த மாசம் ஆயிரம் ரூபாய் கிடைக்காதுன்னு சொல்றாங்க தைரியமா இருங்கம்மா அதெல்லாம் அரசாங்கத்தோட திட்டம் என்னோட முதல் வேலையே அந்த ஆயிரம் ரூபாவை தூக்கி போட்டுட்டு ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய் உங்களை சம்பாதிக்க வைக்கிறதுதான் அது வேற விஷயம் அது வேற விஷயம் ஆனாலும் என்ன விஷயத்தை செயல்படுத்துற வரைக்கும் அந்த ஆயிரம் ரூபாய் எந்த வித கொண்டு தடைபடாது உங்களை ஏமாட்டம் சொல்றாங்க ஓட்டு போட்டா ரூபாய் இந்த கட்சிக்கு ஓட்டு போட்டா நூறு நாள் வேலையில சேர்த்துக்க மாட்டேன்றதுலாம் சும்மா அதெல்லாம் நம்பாதீங்க இங்க யாராவது ஒருத்தவங்க சொல்லுங்க பரவாயில்ல இந்த வீதி வீதி தாஸ்மார்க் இருந்தா பரவாயில்ல நான் வாட்டி என் வேலையை பாக்குறேன்னு எந்த பெண்களாவது சொல்லுங்க பாப்போம் எல்லார் மனசுலயும் இருக்குது இந்த ஊர்ல டாஸ்மார்க் ஒழிஞ்சிராதா இந்த கிராமத்துல டாஸ்மார்க் ஒழிஞ்சிராதான்ற மனசு இருக்குல்ல அப்ப ஒரு பெண்களுக்கு வாய்ப்பு தாங்க இருபது வேட்பாளர்களுக்கு மேல நிக்கிறாங்க ஆனா ஒரே ஒரு பெண் பிள்ளை நான்தான் நிக்கிறேன் டாக்டருக்கு படிச்சிருக்கேன் ரெண்டு டிகிரி முடிச்சுட்டு வந்து டாக்டருக்கு படிச்சுட்டு அதுக்கு மேலே படிப்பை படிச்சுட்டு உங்க முன்னாடி வந்து நிற்கிறேன்னா கொள்ளடிக்கிறதுக்காகாமா வந்து நிற்கிறோம் என்னுடைய சந்ததியினருக்கு என்னுடைய அடுத்த தலைமுறைக்கு சொத்து சேர்க்கறதுக்காக வந்து நிற்கிறோம் சொல்லுங்கள் என்னுடைய குரலே இது கிடையாது மா பத்து நாளாக இது போல கூட்டத்தில் பேசி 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 எடுத்து சொல்லி இந்த மாதிரி மாறி போய் நிற்கிறோம் இதுக்கு மேலேயும் எங்களை வந்து வ வறுத்த வை வருத்த வைக்காதீங்க ஒரு வாய்ப்பு தான் கொடுத்து நான் தான் இந்த தேர்தல் தான் திரும்பவும் ஆட்சி மாற்றம் இல்ல தமிழ்நாட்டிலே விக்கிரவாண்டிக்கு மட்டும்தான் இந்த வாய்ப்பு கிடைச்சிருக்கு அந்த ஒரு தேர்தல நீங்க ஒரு நல்லவங்களை தேர்ந்தெடுத்து பாருங்களேன் இந்த தமிழ்நாடே நம்ம தொகுதியை திரும்பி பார்ப்போம் அடடா இப்படிப்பட்ட ஒரு தகுதி தான் இருக்கான்றதை பார்ப்போம் வெறும் இலவச பேருந்து பார்க்காதீங்க அந்த இலவச பேருந்துல போய்ட்டு ஸ்கூல்ல இறங்கினாங்கன்னா அரசு பள்ளி எப்படி இருக்கு தரமா இல்லையே அப்ப நான் அஞ்சு ரூபா கொடுத்து வந்திருந்தா அந்த அரசு பள்ளிய நல்லா மாத்திருந்தா இலவச பேருன்றதெல்லாம் ஏமாற்றம் ஒரு வாய்ப்பு கொடுத்து காட்டுங்க சரியான சமமான கல்வி இலவசமா தரும் உலகத்தரம் வாய்ந்த மருத்துவத்தை நாங்க இலவசமா தரோம் தூய குடிநீர் இலவசமா தரோம் சாலை வசதி இலவசமா தரோம் எரித்த மின்சாரத்தை இலவசமா தரோம் இதெல்லாம் கனவு எல்லாம் இருக்குமா எங்களுக்கு இந்த கனவாவே இருக்க வச்சிடாதீங்க எங்களை ஒரு வாய்ப்பு கொடுத்து உங்க பிள்ளைக்கு யார் யாரையும் நம்புறீங்க இந்த அருக்கு கொசப்பாளையத்துல இருந்து தான் நான் வரேன் அன்னியூர் பக்கத்துல இருக்க கொசப்பாளையம் தான் நானும் ஒரு வாய்ப்பு தான் கொடுங்களா உங்க வீட்டு பிள்ளைக்கு மற்றவங்களுக்கே ஓட்டு போடுறீங்க எப்ப நீங்க பெற்றவங்களுக்கு ஓட்டு போட போறீங்க அந்த பிள்ளைக்காக ஓட்டு போடுங்கம்மா ஒரே ஒரு விஷயம் கடைசியாக சொல்றேன் இது வரைக்கும் நம்ம யார் யார் சொல்லியோ ஓட்டு போட்டிருப்போம் எது எதுக்காகவோ ஓட்டு போட்டிருப்போம் காசு வாங்கிக்கிட்டு ஓட்டு போட்டிருப்போம் உங்க கணவர்கள்லாம் சொன்னாங்கன்னு ஓட்டு போட்டிருப்போம் ஆனா இந்த ஒரே ஒரு முறை இந்த ஒரே ஒரு முறை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய அடுத்த தலைமுறைக்காக ஓட்டு போடுங்க அந்த சின்ன சின்ன பசங்களுடைய எதிர்காலத்துக்காக ஓட்டு போடுங்க உங்களுடைய கை குழந்தை தவற குழந்த அடுத்த தலைமுறைக்காக ஒரு ஓட்டு போடுங்கம்மா ஒரு வாய்ப்பு கொடுங்க வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் நாம் தமிழர் கட்சியின் மைக்கு சின்னம் நான் பேசிக்கிட்டு இருக்கேன் பாத்தீங்களா அதே சின்னம் தான்மா இதே தான் ரெண்டாவது இடத்துல இருக்கோம் வாக்கு பெட்டியில முதல் பெட்டியில ரெண்டாவது இடத்துல இருக்கக்கூடிய சின்னம் தான் மைக் சின்னம் நான் கொடுத்துருக்க துண்டறிக்கை எல்லாம் முடிஞ்சா சீக்கிரம் படிச்சுக்கோங்க இல்லாட்டி முடிச்சு வச்சுக்கோங்க ஏன்னா நாங்கள் போனதுக்கு அப்புறம் அதெல்லாம் பிடுங்கி கிழிச்சு போட்டுருவாங்கம்மா நான் என்னென்ன பண்ண போறேன்றத தெளிவாக அழகா அதுக்கு பின்னாடி கொடுத்துருக்கேன் முடிஞ்சா ரெண்டு நிமிஷம் செலவு பண்ணி படிச்சு பாருங்க ஆயிரம் ரூபாய் ஒரு பக்கம் இந்த திட்டத்தெல்லாம் நான் கொண்டு வந்தேன்னா அதுக்கு கோடி கொடுத்தாலும் அது அதோட மதிப்பு தகாதுமா ஆயிரம் ரூபாய் வேணுமா ஒரு கோடி நலத்திட்டம் வேணுமான்னு நீங்கள் பாருங்க ஒரே ஒரு வாய்ப்பு கொடுங்கம்மா இத்தனை தடவையா எங்களை கைவிட்டுட்டீங்க இந்த ஒரு முறை நீங்க எங்களை கைவிட மாட்டீங்கன்ற நம்பிக்கையோட விடைபெறேன் நன்றி வணக்கம் நான் தமிழர்